வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு சான்றிதழ் பத்தி தான். அதாவது ஒருவர் இறந்து பல ஆண்டுகள் ஆகியும் அவர்களது வாரிசுகள் வாரிசு சான்றிதழ் பெறாத நிலையில் வட்டாட்சியர் வாரிசு சான்றிதழ் அளிப்பது எப்படி, இது தொடர்பாக உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வாரிசு சான்றிதழ் என்பது ஒரு முக்கியமான ஆவணங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த வாரிசு சான்றிதழானது வட்டாட்சியரால் வழங்கப்படுகிறது. இந்த வாரிசு சான்றிதழ் எதற்கு பயன்படுகிறது என்றால், சொத்து பதிவு, சொத்துக்களை வாங்கும் போது மிகவும் தேவைப்படும் சான்றிதழ்களில் ஒன்றாக வாரிசு சான்றிதழ் உள்ளது. உரிமையாளர் திடீர் மறைவின் போது ஒரு சொத்து அல்லது சொத்தின் உரிமைக்கான பொருத்தமான வாரிசை தீர்மானிப்பது இந்த வாரிசு சான்றிதழ் ஆகும். சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு முக்கியமான உத்தரவை, ஒருவர் இறந்து விட்டால் அவரது வாரிசுகள் ஒரு ஆண்டுக்குள் விஏஓவை அணுகி வாரிசு சான்றிதழ் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு ஆண்டு கடந்து விட்டால் வட்டாட்சியரிடம் வாங்கலாம். இறந்து ஏழு ஆண்டுகள் கடந்து விட்டால் சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தாங்கள்தான் வாரிசுகள் என்ற அறிவிப்பு உத்தரவை பெற வேண்டும். இந்த நிலையில் வாரிசு சான்றிதழ் பெறும் விவகாரத்தில் ஒரு முக்கியமான உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. அதாவது நண்பர்கள், உறவினர்கள் என்று ஐந்து பேர் இவர்கள்தான் வாரிசுகள் என்று பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்தால் அதன் அடிப்படையில் வாரிசு சான்றிதழை கொடுக்கலாம் என்று வட்டாட்சியருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விவரங்களை என்ன அப்படின்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, வட்டாட்சியரிடம் மனு கொடுத்த திருவல்லிக்கேணி கஜபதி தோட்டத்தில் சி சுப்பிரமணி என்பவருக்கு குடிசை மாற்று வாரியம் சார்பில் நிலம் ஒதுக்கப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சுப்பிரமணியம் பின்னர் பல்வேறு ஆண்டுகளில் அவரது மனைவி, இரண்டு மகன்களும் இறந்துவிட்டனர். இந்த நிலையில் தான் குடிசை மாற்று வாரியம் ஒதுக்கிய நிலத்துக்கு அரசு பட்டா வழங்க தொடங்கியது. அப்போது வாரிசு சான்றிதழ் இல்லை என்பதால் மேற்கூறியவர்களுக்கு பட்டா வழங்க அரசு மறுத்துவிட்டது. இதையடுத்து வாரிசு சான்றிதழ் கோரி மயிலாப்பூரில் வட்டாட்சியரிடம் அரசு என்பவர் மனு அளித்தார். இந்த மனு நிராகரிக்கப்பட்டது. இதை அடுத்து வாரிசு சான்றிதழ் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அரசு என்பவர் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி டி பரத சக்கரவர்த்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் குறிப்பிட்ட காலத்துக்குள் வாரிசு சான்றிதழ் பெற வேண்டும் என்ற விவரம் மனுதாரருக்கு தெரியவில்லை என வாதிட்டார்.
வாரிசு சான்றிதழ் கேட்டு விண்ணப்பதாரர்கள் குறிப்பிட்ட காலம் தாண்டி விண்ணப்பிக்கும் போது அவர்களிடம் போதிய ஆதாரம் இல்லை என்றால் அவர்களை பிரமாண பத்திரங்கள் தாக்கல் செய்ய அதிகாரிகள் உத்தரவிடலாம். விண்ணப்பதாரர்கள் தங்களது குடும்ப நண்பர்கள், உறவினர்கள் என்று ஐந்து பேரிடம் இருந்து இவர்கள்தான் வாரிசுதாரர்கள் என்று தனித்தனி பிரமாண பத்திரங்களை பெற்று தாக்கல் செய்ய வேண்டும். இதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றால் இருக்கிற ஆவணங்களின் அடிப்படையில் வாரிசு சான்றிதழை வழங்கலாம் என்று ஒரு உத்தரவை உயர்நீதிமன்றம் விதித்திருக்கிறார்கள். இனி வாரிசு சான்றிதழ் பெற காலதாமதம் ஆகிவிட்டால் அவர்கள் வாரிசு சான்றிதழ் பெற கோர்ட்டுக்கு அலைய வேண்டியது இல்லை. நண்பர்கள், உறவினர்கள் என ஐந்து பேரிடம் பிரமாண பத்திரம் வாங்கி அதை சமர்ப்பித்தாலே உங்களுக்கு வட்டாட்சியரிடமிருந்து வாரிசு சர்டிபிகேட் பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த அறிவிப்பில் கூறியிருக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் வாரிசு சான்றிதழ் பெறுவது பத்தி உயர்நீதிமன்றம் வெளியிட்ட ஒரு முக்கிய அறிவிப்பு. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.